வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். ஆரணி அருகே முன்னாள் முதலமைச்சர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி பிறந்தநாளை முன்னிட்டு மத்திய மாவட்ட அம்மா பேரவை சார்பில் நரிக்குறவர் இன குடும்பத்தினருக்கு அன்னதானம் மற்றும் புத்தாடைகள் வழங்கப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே தச்சூர் ஊராட்சிக்குட்பட்ட சமத்துவபுரம் பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட நரிக்குறவர் இன மக்கள் மற்றும் இருளர் இன மக்கள் குடும்பத்தினர்கள் வசித்து வருகின்றனர். இதில் முன்னாள் முதலமைச்சர் கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு திருவண்ணாமலை மத்திய மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பாரிபாபு ஏற்பாட்டில் அனைத்து குடும்பங்களுக்கும் மதிய அறுசுவை உணவு மற்றும் புத்தாடைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் அமைச்சரும் ஆரணி அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான சேவூர் எஸ் ராமச்சந்திரன் மற்றும் மத்திய மாவட்ட கழக செயலாளர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு இருளர் இன மக்கள் மற்றும் நரிக்குறவர் இன மக்களுக்கு புத்தாடைகள் மற்றும் மதிய உணவு வழங்கினர். அப்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் இணைந்து நடித்த நரிக்குறவர் இன மக்களுக்கான பாடலை அப்பகுதி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட இணை செயலாளர் வனிதா சதீஷ், ஒன்றிய செயலாளர்கள் ஜி வி கஜேந்திரன், ஜெயபிரகாஷ், திருமால் உள்பட மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சுந்தரவல்லி. சுந்தர.